பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? சரி, இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன வசனம் தருகிறார்? ஏசாயா 62ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமா இருப்பாய். தேவனுடைய கரத்தில் இருப்பது. என் மகனே, என் மகளே, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமாக இருப்பாய், ராஜ முடியுமா இருப்பாய். அப்படின்னா ராஜாக்கள் தலையில வைக்கிற கிரீடம் அது ஒரு அதிகாரத்தை குறிக்கும், மேன்மையை குறிக்கும். நான் உன்னை ஆசீர்வதித்து மேன்மையாக வைப்பேன், அதிகாரம் உள்ளவளாய் அதிகாரம் உள்ளவனாய் வைப்பேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நான் ஒரு அனாதைங்க, ஒரு ஏழை குடும்பங்க, எனக்குன்னு யாருமே இல்லை, அக்கறை காட்ட யாருமே இல்லை, எனக்கு ஒரு வாழ்க்கை அமையுமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? எஸ்தர் என்கிற ஒரு வாலிப மகளை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம்ல, தாய் தகப்பன் இல்லாதவள். ஆனால் அந்த மொர்தெகாய் என்கிற அவருடைய சிறிய தகப்பன் அவளை வளர்த்தார். தேவன் அவளை எப்படி உயர்த்தினார்? ராஜாத்தியாக உயர்த்தினார், ஒரு கிரீடமாக வைத்தார். 127 நாடுகளுக்கு ராணியாக இருந்ததை வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவரால் உயர்த்த முடியும், உங்களை உயர்த்த முடியும். ஒரு சமயம் ஒரு வாலிப மகள் கண்ணீரோடு ஒரு கடிதம் எழுதியிருந்தாள். எங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்க, என் உறவினர் ஒருவர் இதை இறக்கப்பட்டு அவங்க கூட வச்சு படிக்க வைக்கிறாங்க, கஷ்டப்பட்டு என்னை படிக்க வைக்கிறாங்க. நான் போய் காலேஜுக்கு ஒரு ஃபீஸு பணம் தேவை கேட்கும் போது ரொம்ப கூச்சப்பட்டு பயப்படுகிறேன். சில சமயம் சந்தோஷமா கொடுப்பாங்க, சில சமயம் என்னன்னா சொந்த மகள் இல்லையே, அதனால கொஞ்சம் முறுமுறுத்து ஒரு மாதிரி கொடுக்கும்போது எனக்கு கேட்கறதற்கே பயம். எங்க அப்பா அம்மா இருந்தா நான் உரிமையோடு கேட்டு பெற்றுக்கொள்ள முடியுமே, அதனால எதிர்காலம் எப்படி இருக்குமோன்ற ஒரு பயம் எனக்கு. இப்போ நான் படிச்சு முடிச்சுட்டேன், நான் போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சுட்டேன், பெரிய படிப்பு, அது ஆண்டோடைய கிருபை. அவங்களே எதிர்பார்க்கலையா, இவ்வளவு படிச்சுட்டாலே இவளுக்கு எங்க மாப்பிள்ளை தேடுறதுன்னு இப்ப அவங்க எல்லாம் அதை பற்றி பேசுறாங்க. யாராவது ஒரு பையன் கிடைச்ச கட்டி அனுப்புங்கன்னு சொல்லி குடும்பத்துல பேசுறாங்க. இப்ப நான் என் ஆசையை சொல்ல முடியாது, என் விருப்பத்தை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு நான் ஒரு அனாதையா நான் அந்த வீட்டுல இருக்கிறேன், இறக்கப்பட்டு என்னை படிக்க வச்சு எனக்கு சாப்பாடுலாம் தர்றாங்க. எங்க அப்பா அம்மா இருந்தா நான் கேட்க முடியும், எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுங்க, இவ்வளவு படிச்ச ஒரு மாப்பிள்ளைய பாருங்கன்னு சொல்ல முடியும். இப்ப நான் ஒண்ணுமே சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு வேதனையோடு நொறுங்கொண்ட உள்ளத்தோடு அந்த மகள் கடிதம் எழுதி இருந்தாள். நான் அந்த ஆண்டவருடைய பாதத்துல வைத்து ஜெபம் பண்ணி அந்த மகளுக்கு சில ஆலோசனை எழுதியிருந்தேன். உனக்கு ஒரு நல்ல தகப்பன் இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு, மனுஷருடைய விருப்பத்துக்கு விட மாட்டாரு, உன்னை ராஜ முடியாய் உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பார், பயப்படாதேன்னு சொல்லி. சில வாரங்கள் கழித்து எனக்கு ஒரு கடிதம் வந்தது, திருமண அழைப்பிதழோட. அங்கிள், நீங்க சொன்ன மாதிரியே நான் இயேசுவை உறுதியாய் பற்றி கொண்டு ஜெபம் பண்ணினேன். இப்ப அவங்களே ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கிறாங்க, என்னை விட அதிகம் படிச்சவங்க, நல்ல ஒரு கர்த்தருடைய பிள்ளை. எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைன்னு நான் நினைச்சே பார்க்கல. இயேசு நான் விரும்பினதை விட மேன்மையை ஆசீர்வதிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியோட அந்த மகள் கடிதம் எழுதியிருந்தாள். பிரியமானவர்களே, உங்களுக்கு செய்வார். அவருடைய கரத்துல ராஜ முடியாய் வைத்து உங்களை மேன்மைப்படுத்துவார். மனுஷருடைய விருப்பத்திற்கு விட மாட்டார். பயப்படாதங்க எதிர்காலத்தை குறித்து. உங்களுடைய எதிர்காலம் அவருடைய கரத்தில் இருக்கிறது. விசுவாசத்தோடு துதிங்க, அற்புதங்களை காண்பீங்க. ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் என்னை ராஜ முடியாய் அலங்காரமான கிரீடமாய் வைத்திருக்கிறீர். என்னை உயர்த்தி மேன்மைப்படுத்தி கனப்படுத்துவீர் நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.